மீது தாக்குதல் நடத்துகின்றனர். ஈரான் தந்து வைத்திருக்கும் சக்தி வாய்ந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது வீசுவது ஹவுதிகளுக்கு வழக்கம். இஸ்ரேல் மற்றும் அதற்கு ஆதரவு தெரிவிக்கும் நாடுகளின் கப்பல்கள் ஏமனை ஒட்டி செங்கடலில் செல்லும் போதும் அதன் மீது குண்டு வீசி அடாவடி செய்வதும் வாடிக்கை. இந்த வரிசையில் வெள்ளிக்கிழமை ஹவுதி நடத்திய வினோத தாக்குதல் இஸ்ரேலையே கதிகலங்க வைத்துவிட்டது. அப்படி ஒரு தாக்குதலை ஹவுதிகளிடமிருந்து இஸ்ரேல் இதற்கு முன்பு பார்த்ததே இல்லை. அயன்டோமால் கூட தடுக்க முடியவில்லை. ஆத்திரமடைந்த இஸ்ரேல் ஏமனுக்குள் போர் விமானங்களை அனுப்பி பல நாட்களுக்கு பிறகு பெரிய அளவில் ஹவுதிகளை பந்தாடி இருக்கிறது. என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை இரவில் சக்தி வாய்ந்த 2 பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் ஒரு ட்ரோனையும் இஸ்ரேலை நோக்கி ஹவுதி பயங்கரவாதிகள் வீசியுள்ளனர். தரையிறங்குவதற்கு முன்பு அவற்றை இடைமறித்து அழிக்க இஸ்ரேலின் அயன்டோம், டேவிட் ஸ்லிங், ஆரோ போன்ற வான்தடுப்பு சிஸ்டங்கள் இடைமறிப்பு ஏவுகணைகளை சரமாரியாக வீசின. ஒரு ஏவு